ஹாய்ங்க, ஒரு நிமிஷம் போயிடாதீங்க, நில்லுங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நான் வந்து ரொம்ப வருஷமா கண்ணாடி போட்டிருந்தேன். அந்த கண்ணாடி வந்து இப்போ நான் கழட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6-7 இயர்ஸ் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி அப்படின்னா, நீ எப்படி கண்ணாடி கழட்டுன? நான் வந்து ஒரு எக்ஸசைஸ் தான் பண்ணேன், ரெகுலரா பண்ணேன், அதனால கண்ணாடி கழட்டிட்டேன், எனக்கு விஷன் வந்து சரியாயிடுச்சு, நான் கழட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த எக்ஸசைஸ் வந்து எங்களுக்கும் வந்து நீ வந்து வீடியோவா போடு, நான் எங்களுக்கும் கண்ணாடி வந்து நாங்க கழட்டணும்னு ரொம்ப வில்லிங்கா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வெறும் 2 மினிட்ஸ் டெய்லியும் நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க நிரந்தரமா வந்து கண்ணாடியை கழட்டிடலாம். ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து ட்வைஸ் செய்யுங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ட்வைஸ் செய்யுங்க. குயிக்கா ரிசல்ட் வேணும் அப்படின்னா நீங்க ட்வைஸ் செய்யுங்க. நீங்க சாப்பாட்டுக்கு முன்னாடியும் செய்யலாம், பின்னாடியும் செய்யலாம், எப்ப வேணா செய்யலாம், எந்த டைம் வேணா செய்யலாம். காலையோ மத்தியானம் சாயந்தரம் நைட்டு எந்த டைம் வேணா செய்யலாம். ஆனா நீங்க டெய்லி ஒரு டைம் நீங்க செஞ்சீங்கன்னா போதும். உங்களுக்கு 2 டைம் செஞ்சீங்கன்னா குயிக் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்க வந்து 1 டைம் மட்டும் செஞ்சீங்கன்னா போதும், ரெகுலரா 1 டைம். அது 1 டைம் எல்லா நாளுமே செஞ்சிருக்கணுமா அப்படிங்கிறது இல்ல. ஒரு 7 டேஸ்ல ஒரு 4-5 டேஸ் செஞ்சீங்கன்னா கூட போதும். உங்களுக்கு 100% ரிசல்ட். உங்களுக்கு வந்து எந்த டேப்லெட், சர்ஜரி எதுவுமே பண்ணாம நம்ம வந்து பெர்மனண்டா கண்ணாடியை வந்து கழட்டிடலாம். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். 2 மினிட்ஸ் எக்ஸசைஸ் தான், அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. 6 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும், ஏன் அதுக்கு மேலேயே இருந்தாலும் உன்னால செய்ய முடிஞ்சா நீங்க செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா எந்த வயசுக்காரரா இருந்தாலும் இந்த எக்ஸசைஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பா கண்ணாடியை வந்து நிரந்தரமா கழட்ட முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா 60 வயசுல எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இந்த இதே எக்ஸசைஸ் செஞ்சு அவர் வந்து கண்ணாடி கழட்டி இருக்கிறாரு. அதனாலதான் சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே சாத்தியம். கிட்ட பார்வை, தூர பார்வை, அப்புறம் வந்து பேப்பர் படிக்கும்போது மட்டும் இப்படி கண்ணாடி போட்டுக்குவாங்க, ஒன்னும் எழுத்து தெரியல. சிஸ்டம் பார்க்கும்போது, போன் பார்க்கும்போது, எழுதும் போது, எழுதுற போது எனக்கு தெரியல அப்படின்னு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். கிட்ட பார்வை தூர பார்வை இருக்கிறவங்க மட்டும்தான் அதை செய்யணும்னு இல்லை, எல்லாருமே செய்யலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா போன் பார்க்கறதுனால நம்மளோட கண் வந்து கண்ணு பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா நம்ம இந்த எக்ஸசைஸ் செய்யும் போது கண்ணுக்கு வந்து ஒரு நல்ல குட் விஷன் கிடைக்கும், கிளியரன்ஸ் கிடைக்கும் கண்ணுக்கு. இந்த கண்ணு குறைபாடு இருக்கிறவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லாம எல்லாருமே இந்த எக்ஸசைஸ் வந்து செய்யலாம். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து முட்டி போட்டு உட்காந்துங்க. எக்ஸசைஸ் பண்றவங்க, யோகா பண்றவங்களுக்கு இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடா இருக்கும். யோகா மேட் போட்டு உட்காந்துருக்கேன். உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து உங்களுக்கு முட்டி போட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா பெட்லயே செய்யும் போது கொஞ்ச நாளைக்கு பெட்லயே நீங்க செய்யலாம். முட்டி போட்டு தான் செய்யணும்னு இல்ல, சமணம் போட்டு கூட செய்யலாம். ஆனா முட்டி போட்டு செய்யும் போது கை வந்து உங்களுக்கு நல்லா தூரமா போய் வரும். அதுக்காக தான் வந்து முட்டி போட்டு செய்ய சொல்றது. சேர்ல உட்காந்துட்டு செய்யலாம், கீழே உட்காந்துட்டு செய்யலாம், சமணம் போட்டு செய்யலாம். பெட்ல மண்டி போட்டுக்கிட்டீங்கன்னா மண்டி போட்ட ஃபீலே இருக்காது, முட்டி போட்ட ஃபீல் இருக்காது. அதனால பெட்ல முட்டி போட்டு செய்யறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல. அதுக்கப்புறமா நீங்க போக போக இதுல செய்யணும் செய்யலாம், நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணா பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி முட்டி போட்டு உங்களோட கால் மேலேயே எப்படி உட்காந்துக்கணும்.
இதுதான் வந்து position, back position, front position காமிக்கிற பாருங்க. ஓகேங்க. இப்போ வந்து நம்மளோட ரெண்டு கையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. பெருவிரலை மட்டும் இப்படி வச்சுட்டு மேல வர மாதிரி வச்சுட்டு மற்ற எல்லா விரலையும் இப்படி ஜாயின் பண்ணி கோர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்யும் போது நம்மளோட கண் எங்க இருக்கும்னா பெருவிரலோட நகத்து மேலதான் நம்மளோட பார்வை இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து 10 டைம் மேல இருந்து கீழே வரைக்கும் கவுண்ட் பண்ணிக்கங்க. 2 3 4, எவ்வளவு தூரம் உன்னால மேல கொண்டு போக முடியுதோ தலையை திருப்ப கூடாது, நம்மளோட கண்ணு மட்டும் மேல போய் வரணும். கொஞ்சமா தலை ஆடதான் செய்யும், அதுக்கு ஃபுல்லா நம்ம அப்படியே வச்சு பர்ஃபெக்டா செய்ய முடியாது. ஆனா வந்து நம்மளோட கண் மூலியம் மட்டும் பாத்தீங்கன்னா மேல கீழே போய் வரும். நம்மளோட பார்வையை வந்து நம்ம எங்க கொண்டு போறோமோ அந்த கை விரல் மேலேயே வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு 10 டைம். திருப்பி இந்த வாக்குல ஃபர்ஸ்ட் இப்படி போட்டாச்சு, திருப்பி இப்படி பிளஸ் சிம்பிள் மாதிரி இங்க இருந்து இங்க வரைக்கும் எவ்வளவு தூரமா செய்ய முடியுமோ அவ்வளவு தூரமா செய்யுங்க. இந்த வாக்குல ஒரு 10 டைம். ஓகே, அடுத்தது இப்ப வந்து பிளஸ் சிம்பிள் போட்டிருக்கிறோம். இப்படி இப்படி பிளஸ் சிம்பிள் போட்டாச்சு. இப்ப அடுத்தது வந்து இன்டு சிம்பிள், கிராஸ் மார்க். இப்ப இங்கிருந்து இந்த முழங்கால் வரைக்கும் கிராஸா கொண்டு வரோம். அதே மாதிரி தலையை திருப்ப கூடாது, மேல இருந்து கீழே வரைக்கும் நம்மளோட கண்ணு மட்டும்தான் போகணும். மேல போகும்போது மேல எங்க போகுதோ அதே இடத்துக்கு நம்மளோட கண்ணை மட்டும் கொண்டுட்டு போயிட்டு வரணும். இதே மாதிரி ஒரு 10 டைம் செய்யுங்க. அடுத்தது இப்ப இந்த பக்கம் செஞ்சாச்சு. இதே இந்த சைடு அதே மாதிரி ஒரு 10 டைம் செய்யுங்க. ஃபர்ஸ்ட் மேல இருந்து இந்த முழங்கால் வரைக்கும், அப்படியே இந்த முழங்கால் வரைக்கும் கொண்டு வந்து இப்ப இந்த முழங்கால் வரைக்கும் இங்க இருந்து இங்க, இது ஒரு 10 time. Okay, first plus symbol போட்டோம், ரெண்டாவது இன்டு மார்க் கிராஸ் சிம்பிள் போட்டாச்சு. அதுக்கு அடுத்ததான் ரவுண்டு ரொட்டேஷன். இப்போ அதே மாதிரி கையை எப்படி ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க. இங்கிருந்து இங்க வரைக்கும் எவ்வளோ பெரிய ரவுண்டா போட முடியுமோ அவ்வளோ பெரிய ரவுண்டா கையை கொண்டு போயிட்டு வாங்க. அதே மாதிரி நம்மளோட கண்கள் வந்து ரெண்டு பெருவிரல் மேலேயே தான் இருக்கணும்.
இந்த மாதிரி ஒரு 10 டைம் எவ்வளோ பெரியதா போட முடியுமோ, ரவுண்ட் போட முடியுமோ அவ்வளோ பெரிய ரவுண்ட் போட்டுக்கோங்க. அடுத்ததா opposite side, clockwise anti clockwise, opposite side ஒரு 10 டைம் இதே மாதிரி செய்யுங்க. ஓகேங்க. இப்போ பிளஸ் சிம்பிள் போட்டாச்சு, இன்டு மார்க் போட்டாச்சு, கிராஸ் சிம்பிள். அடுத்தது clockwise anti clockwise rotation பண்ணியாச்சு ரவுண்ட்ல. அடுத்தது இப்போ ஸ்ட்ரைட்டா அதே மாதிரி நம்மளோட இங்கிருந்து நம்மளோட நெத்தி புருவம் சென்டர்ல பொட்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் இப்படி கொண்டு வாங்க, மூக்குக்கு மேல வரைக்கும். அதே மாதிரி நம்மளோட பார்வை வந்து நகத்துலதான் இருக்கணும். அப்படி செய்யும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய கருமுழி ரெண்டுமே வந்து இந்த இடத்துல ஒட்டி இருக்கும். இந்த இடத்துல வந்து நிற்கும் கருமுழி. நம்மளுக்கு தெரியாது, அடுத்தவங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நம்மளுக்கே தெரியும் முழி வந்து இப்படி வந்துட்டு போறது. ரொம்பவே எஃபெக்டிவான எக்ஸசைஸுங்க. 100% ரிசல்ட் தரக்கூடியது. வெறும் 2 மினிட்ஸ் தான், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இது ஒரு 10 டைம், அவ்வளவுதான். இப்போ கண்ணுக்கு எக்ஸசைஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்றோம், ரிலாக்ஸேஷன் தேவை நம்மளோட கண்ணுக்கு. அதுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்க கூடாது. ரெண்டு உள்ளங்கையும் லைட்டா லைட்டா தான் வைக்கணும், ரொம்ப அழுத்தக்கூடாது. லைட்டா வச்சு கிராஸ் மார்க் மாதிரி இப்படி இங்க ரெண்டு கண்ணுக்கு நேரா, ஆனா இங்க போடும்போது விரல், இந்த விரல் வந்து இந்த விரல் வந்து இந்த விரல் மேல இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு 60 ஸ்லோவா கவுண்ட் பண்ணுங்க. 60 வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்க, அதாவது 1 மினிட். அவ்வளவுதாங்க நம்மளோட எக்ஸசைஸ் டன். இவ்வளவுதாங்க. கண்டிப்பா நீங்க இந்த எக்ஸசைஸ் செஞ்சுட்டு 3 மந்த்ஸ் கண்டினியூவா ட்வைஸ் செய்யுங்க. இல்ல அப்படின்னா நீங்க வந்து 6 மந்த்ஸ் கண்டினியூவா 1 டைம் செய்யுங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு ரிசல்ட் இல்ல அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்கிட்ட கேளுங்க. ரிசல்ட் இல்லாம போகவே போகாது. நீங்க இதே மெத்தட்ல இதே மாதிரி செஞ்சுட்டு ஃபாலோ பண்ணிட்டு நீங்க வந்து கமெண்ட்ல கண்டிப்பா சொல்றீங்க. நீங்களும் செய்யறவங்க எல்லாருமே வந்து கண்ணாடியை கண்டிப்பா ரிமூவ் பண்ணிருப்பீங்க. இது 100%, 100%, 100, 200% ரிசல்ட் தரக்கூடிய யோகாங்க. நானே ஃபர்ஸ்ட் நம்பிக்கை இல்லாம தான் செஞ்சேன். ஆனா எனக்கு வந்து 100% ரிசல்ட் கொடுத்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க கண்டிப்பா. ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்கிள்க்கும் யார் யாரெல்லாம் வந்து ஸ்பெக்ஸ் போட்டுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்றது மறந்துட்டேங்க.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு மட்டும்தான் ரிசல்ட் கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம இப்படி முட்டி போடுறதுனால தரையில முட்டி போட்டு அப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜீரண சக்தி நல்லாவே ஆகும். ஜீரண மண்டலம் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து வேலை செய்யும். கைக்கு வந்து எக்ஸசைஸ் கிடைக்கும். பாத்தீங்க அப்படின்னா 50 தாண்டும் போது வந்து இப்ப எல்லாம் வந்து தோள்பட்டையெல்லாம் பெயின் வந்துருது. பெயின் வந்துட்டு என்ன சொல்றாங்க, டாக்டர் போனீங்க அப்படின்னா ஜவ்வு விலகி இருக்கு, ஜவ்வு தேய்மானம் ஆயிருச்சு, ஏதோ பிரச்சனை சொல்றாங்க ஷோல்டர்ல எல்லாம். இந்த எக்ஸசைஸ் செஞ்சுட்டு வரும்போது அந்த ஷோல்டர் பெயின் எல்லாம் உங்களுக்கு வந்து வராது இருக்கும். ரெண்டாவதா வந்து உங்களுக்கு ஜீரண சக்தி வந்து நல்லா இருக்கும். இது வந்து ஒரே கல்லுல 3 மாங்காய் இந்த எக்ஸசைஸ் பண்றதுனால. அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணாம செய்யுங்க. 2 மினிட்ஸ் தான். ரொம்ப நேரம் உட்காந்து போன் பாக்குறோம், என்னென்னமோ பண்றோம், டைம் பாஸ் பண்றோம். இது வந்து யூஸ்ஃபுல்லான, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது அப்படிங்கிறனால நம்ம ஒரு நாளுக்கு ஒரு 2 to 5 minutes செலவு பண்றது ஒன்றும் தப்பில்லை. இது ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு முக்கியமானது. Thank you so much. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை.